இன்றைய தேவ வார்த்தை நீதிமொழிகள் 25ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். ஏற்ற சமயத்தில் சொல்லப்பட்ட வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம். ஆமேன். அதாவது சரியான நேரத்தில் சொல்லப்படும் ஒரு நல்ல வார்த்தை அது நம் இருதயத்தை குளிர்விக்கவும் பிறர் உயிரை எழுப்பவும் செய்யும் என்று நாம் அறிகிறோம். அன்பின் ஆண்டவரே, இந்த புதிய நாளை தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை எங்களுக்கு ஆசீர்வதித்து தரும்படியாக ஜெபிக்கிறோம். வசனங்களை கேட்கிற, வாசிக்கிற, ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கவும் பாதுகாத்துக் கொள்ளும்படியாக நான் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த வசனங்கள் எங்கள் இருதயத்தை குளிர்விக்கவும் அது உயிர்ப்பிக்கவும் செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை இந்த நாள் முழுவதும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. பிரயாணத்தை வாய்க்க செய்யுங்க. தேவைகளை சந்திங்க. சுகம்பல ஜீவனை தாருங்க. இந்த ஜெபத்தை ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.